டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். விரதம் நோன்பு. குறி குறிக்கோள். பொழிகிற தருகின்ற. நெறி வழி. ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு. முகில் மேகம். உபகாரி வள்ளல். ஈன்று தந்து. கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. களித்திட மகிழ்ந்திட. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்கும் இடம். பரவசம் மகிழ்ச்சிப் பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். சிற்றில் சிறு வீடு. கல் அலை கற்குகை. யாண்டு எங்கே. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். பொக்கிஷம் செல்வம். சாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும் பரப்பு. வாரணம் யானை. பரி குதிரை. சிங்காரம் அழகு. கமுகு பாக்கு. மதலை தூண். ஞெகிழி தீச்சுடர். அழுவம் கடல். சென்னி உச்சி. உறவு நீர் பெருநீர்ப் பரப்பு. கரையும் அலைக்கும். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். உறு அலகு. போல பிளக்க. வங்கூழ் காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன். எல் பகல். கோடு உயர் கரை உயர்ந்த மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் முயலும். வெற்பு மழை. கழனி வயல். நிகர் சமம். பரிதி கதிரவன். அன்னதோர் அப்படி ஒரு. கார்முகில் மழைமேகம். துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொள்ளப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. பிரும்மாக்கள் படைப்பாளர்கள். நெடி நாற்றம். மழலை குழந்தை. வனப்பு அழகு. பூரிப்பு மகிழ்ச்சி.
மேனி உடல். வன் கீரை வளமான கீரை. முட்டப் போய் முழுதாகச் சென்று. பரி குதிரை. கால் வாய்க்கால் குதிரையின் கால். மறித்தல் தடுத்தல் எதிரிகளைத் தடுத்துத் தாக்குதல். மாரி மழை. வரந்திருந்த வறண்டிருந்த. புகாவாக உணவாக. மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன் இடம். குழி நில அளவைப் பெயர். சாண் நீட்டல் அளவைப் பெயர். மணி முற்றிய நெல். சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உதிர்தல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச் சுருள். வையம் உலகம். வெய்ய வெப்பக் கதிர் வீசும். சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடர் ஆழி துன்பக் கடல். சொல் மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. நாரணன் திருமால். இடர் துன்பம். வித்து விதை. ஈன பெற. நிலன் நிலம். களை வேண்டாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். தத்துவம் உண்மை. இரக்கம் கருணை.